நடிகர் கிருஷ்ணா அவருடைய திருமண போட்டோவை ஷேர் பண்ணி தனக்கு திருமணம் நடந்திருப்பதா இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த போஸ்ட் தான் இப்ப பேசும் பொருளா இருக்கு. இதை பார்த்த ஃபேன்ஸ் இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. கிருஷ்ணா ஏற்கனவே திருமணமானவர். இவருடைய முதல் திருமணம் ஒரு வருடத்திலே முடிவுக்கு வந்தது. இந்நிலையில இவர் இன்னைக்கு இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்காரு. தமிழ் சினிமாவில ஒரு சில நடிகர்கள் ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் மக்கள் மனசுல தங்களுக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒருவர் தான் நடிகர் கிருஷ்ணா. இவர் கற்றது களவு, கழுகு போன்ற திரைப்படங்களை தன்னுடைய தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுலயும் இவருடைய கழுகு திரைப்படம் பலருடைய பாராட்டையும் பல விருதுகளையும் பெற்றிருக்கு. இந்நிலையில இன்னைக்கு கிருஷ்ணா போட்ட போஸ்ட் தான் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வைரல் ஆயிட்டு வருது. கிருஷ்ணா 2008ல நீலன் இயக்கிய அலிபாபா திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில இன்ட்ரோடியூஸ் ஆனாரு. இந்த படத்துக்கு அப்புறமா கற்றது களவு, கழுகு, வல்லினம், யாமிருக்க பயமேன், வானவராயன் வல்லவராயன் உட்பட பல படங்கள் நடிச்சிருக்காரு. சினிமா மட்டும் இல்லாம வெப் சீரிஸ்லயும் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில இன்னைக்கு அவரு அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவர் மனைவியோட எடுத்துக்கிட்ட போட்டோஸை ஷேர் பண்ணி நியூ பிகினிங்னு கேப்ஷன் கொடுத்திருக்காரு.